Welcome to Dear Foodies channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிவிட்டு, நான் காலையில் 5 மணிக்கே என் வீட்டில் எங்கள் ஒய்ஃபும் எங்கள் அம்மாவும் என்னை அடித்து எழுப்பி விட்டாங்க. நான் 5 மணிக்கே இருந்தால் தான் நான் கரெக்டாக நான் 8 மணிக்குள்ளே நான் ரெடி ஆவேன். அதனால தான் நான் சீக்கிரமாக எழுப்பி விட்டாங்க. என்ன பண்ண போகிறோன்னா வந்து இப்போ விநாயகர் வாங்க போகிறோம். நாங்கள் எப்பயுமே விநாயகர் வாங்க தந்தால் ஃபேமிலியோடு தான் போவோம். இந்த வாட்டி வந்து என் ஒய்ஃபு ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்க போகுது. ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு ரெடியாக ஆகிட்டேன். இப்போ நம்ம போய் பிள்ளையார் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். பாய். ஒரு நாங்கள் பிள்ளையார் வாங்க வந்துட்டோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொடை அதெல்லாம் வச்சுருந்தாங்க, மணக்கட்டை அதெல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய பிள்ளையார்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் pondicherry டவுனில் தான் நாங்கள் வந்து பிள்ளையார் வந்து வாங்குவோம். ஏன்னா அங்கே தான் வந்து கை பிள்ளையார் கிடைக்கும். இது வந்து பெரிய பிள்ளையார்லாம் வந்து சேல்ஸுக்கு ரெடி ஆகுது. இப்போ தான் பிள்ளையார் இதெல்லாம். சம் நார்த் இந்தியன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலர் அடிச்ச பிள்ளையார் தான் வாங்குவாங்க. அதுவும் வந்து நம்ம ஊரில் சேல்ஸுக்கு இருக்குது. இங்கேயும் வந்து பிள்ளையார்லாம் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க எல்லாருமே வந்து. நாங்கள் வந்து கை பிள்ளையார் தான் வாங்குவோம். நாங்கள் வாங்குகிற பிள்ளையார் வந்து இந்த ரேக்கில் இல்லை, அதனால நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே கேப்பில் வந்து பிள்ளையார் கட்டுற துண்டு கொடை எல்லாத்தையும் வந்து அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். கொடை எல்லாம் வாங்கியாச்சு. நாங்கள் வாங்குகிற பிள்ளையார் வந்து வாங்க போயிட்டோம். இந்த வாட்டி பிள்ளையாரோட ரேட்டு கொஞ்சம் ஏறி இருக்குது. நாங்கள் வந்து 500 வாங்கின பிள்ளையார் வந்து இந்த வாட்டி 600க்கு இருக்குது. உங்கள் ஊரில் வந்து பிள்ளையார்லாம் எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சின்ன பிள்ளையாரும் வந்து நாங்கள் 150 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். நாங்கள் 2 பிள்ளையார் வாங்கி வச்சு பழக்கம். இந்த இடத்துல தான் நாங்கள் பெரிய பிள்ளையார் வாங்கினோம். சின்ன பிள்ளையார் எங்கள் வீட்டாண்ட வாங்குவோம். நாங்கள் இங்கே தான் வந்து நாங்கள் பிள்ளையார் வாங்கினோம். எல்லா வருஷமும் இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து பெரிய பிள்ளையார் வந்து வாங்குவோம். கை பிள்ளையார் வந்து இந்த வருஷமும் இங்கே தான் நாங்கள் பிள்ளையார் வாங்கினோம். Welcome back. Pillaiyar வாங்கின்னு வந்தாச்சு. ஷர்ட்டெல்லாம் வந்து கரையாயிடுச்சு. நான் கை பிள்ளையார் தான் வாங்கினோம். லாஸ்ட் வீடியோவை பார்த்துருந்தீங்க. கை பிள்ளையார் வாங்கிட்டோம். இதுக்கடுத்து நாங்கள் 2 பிள்ளையார் வாங்குவோம். ஒன்று கை பிள்ளையார், ஒன்று அச்சு பிள்ளையார். இப்போ அச்சு பிள்ளையார் வாங்குறதுக்கு நான் கிளம்புறேன். அதையும் நான் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே சூப்பர். நம்ம கை பிள்ளையார் வாங்குறதுக்கு கிளம்புவோம். இதுதான் நான் வாங்கின விநாயகர். நாங்கள் வாங்கினது. இவர் வந்து அச்சு பிள்ளையார், அதாவது ரைட் சைடில் இருக்கிறவர் வந்து கையால் செஞ்சவர், லெஃப்ட் சைடில் இருக்கிறவர் வந்து அச்சு பிள்ளையார். இந்த அச்சு பிள்ளையார் வந்து நாங்கள் வந்து வச்சுருப்போம். ஒரு ஒன் இயர் கிட்ட நாங்கள் வச்சுருப்போம். அந்த வருஷம் நாங்கள் விடுவோம். அதனால் கலர் பிள்ளையார் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து இவங்களுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு படையெல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் புதுசாக பார்க்குறவங்க. மறுபடியும் நான் ப்ளாக் வந்து ஃபேஸ் காட்டி தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து ஏதாவது தப்பு இருந்தால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் foodies. Thank you for all.